தமிழகத்தில் பருவம் தவறி பெய்யும் மழையால் வீணாக கடலில் கலக்கும் மழை தண்ணீரை சேமித்து நிலத்தடி தண்ணீரை உயர்த்திட ஆறுகளில் தடுப்பு அணைகளை கட்டி நிலத்தடி தண்ணீரை உயர்த்திட மத்திய மாநில அரசுகள் முன்வர வேண்டும் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் ராம கவுண்டர் பேட்டி கிருஷ்ணகிரியில் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் மறைந்த தமிழக விவசாய சங்கத்தின் மாநில தலைவர் டாக்டர் எம் ஆர் சிவசாமியின் எட்டாம் ஆண்டு நினைவஞ்சலி மற்றும் விவசாயிகளின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது தமிழக விவசாய சங்கத்தின் மாநில தலைவர் ராமகவுண்டர் தலைமையில் நடைபெற்ற இந்த நினைவு அஞ்சலியின் போது அலங்கரித்து வைக்கப்பட்டு இருந்த டாக்டர் எம் சிவசாமியின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவியும் மரியாதை செலுத்தினார் இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற விவசாயிகள் கூட்டத்திலும் கலந்து கொண்ட ராம கவுண்டர் இயற்கை பேரழிவு மற்றும் மழையால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க மத்திய மாநில அரசுகள் முன்வர வேண்டும் என வலியுறுத்தி பேசினார் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ராமகவுண்டர் விவசாயிகளுக்கு உற்பத்தி மானியமாக வழங்கப்படும் இடுபொருட்கள் காலாவதியாக இருப்பதால் அதற்கு பதிலாக பணமாக வழங்கப்பட வேண்டும் விவசாயிகளின் உற்பத்தி பொருட்களை ஏற்றுமதி செய்யாமல் இறக்குமதிக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒட்டுமொத்த விவசாயிகளை வஞ்சிக்கும் போக்கினை மத்திய அரசு கைவிட்டு விவசாயிகளுக்கு கட்டு படியான விலையை வழங்கி விவசாயிகளின் விளை பொருட்களை ஏற்றுமதி செய்ய வேண்டும் பரவ தவறி பெய்யும் இந்த தொடர் மழையினால் காவிரி ஆறு தென்பெண்ணை ஆறு காட்டாறு உள்ளிட்ட பல்வேறு ஆறுகள் வழியாக தண்ணீர் வீணாக கடலுக்கு செல்கிறது வீணாக கடலுக்கு போகும் தண்ணீரை தடுப்பணைகள் கட்டி நிலத்தடி தண்ணீரை உயர்த்த வேண்டும் குறிப்பாக விவசாயிகளின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து வரும் தென்பெண்ணி ஆற்றின் குறுக்கே வாணி ஓட்டு அணைக்கட்டு அலியாலம் அணைக்கட்டு மற்றும் கடப்பாறை அணைக்கட்டுகளை செயல்படுத்தி விவசாயிகளின் வாழ்வாதாரத்தினை காத்திட மத்திய மாநில அரசுகள் முன்வர வேண்டும் என ராம கவுண்டர் கேட்டுக்கொண்டார் அப்போது தமிழக விவசாயிகள் சங்கத்தினை இந்த நசீர் அகமது ராஜா வேலு வெங்கடேஷன் அனுமந்த ராசு அசோக் குமார் ஜெயபால் பெருமா காசி சக்தி சங்கர் சுந்தரேஷன் வரதராஜ் சீனிவாசன் சின்ராஜ் சரஸ்வதி ராஜன் விக்னேஷ் உள்ளிட்ட ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர் தமிழக விவசாயிகள் சங்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய டாக்டர் சிவசாமி அவர்களினுடைய எட்டாம் நினைவு நாள் இன்று கிருஷ்ணகிரியிலே தமிழக விவசாயிகள் சங்கத்தினுடைய தலைமை அலுவலகத்திலே அனுசரிக்கப்பட்டது இந்த கூட்டத்தின் வாயிலாக நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்திலே தமிழக அரசும் மத்திய அரசும் விவசாயிகளுக்கு வழங்குகின்ற உற்பத்தி மானியங்களை பணமாக வழங்க வேண்டும் இவைகளுக்கு இடுபொருள் கொடுக்கிறார்கள் இந்த இடுபொருள் முழுவதுமே விவசாயத்துக்கு பயனற்றதாக காலம் சென்றதாக இருக்கிறது ஆகவே அவை பயனில்லை பணமாக வழங்க வேண்டும் பருவம் தவறி மழை பெய்கின்றது இந்த மழையினுடைய தண்ணீரை தேக்கி வைப்பதற்கு தமிழ்நாட்டிலே சரியான செக் டேம்கள் அணைகள் இல்லை எங்கெங்கு அணைகள் வேணுமோ அங்கெல்லாம் குறிப்பாக ஆற்றின் குறுக்கே எண்பத்தோரு கிலோமீட்டர் ஓடுகின்ற கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே ஆறு தடுப்பணைகள் மட்டுமே இருக்கின்றன பன்னெண்டு தடுப்பணைகளுக்கு மேல் இங்கே தேவை கட்டவில்லை வாலிவோட்டு திட்டத்தை இன்னும் அரசு செயல்படுத்தவில்லை அழியாளத்தை செயல்படுத்தவில்லை எண்ணெய் போல் திட்டத்தையும் செயல்படுத்தவில்லை முப்பத்தி மூணு ஏழு திட்டத்தையும் செயல்படுத்தவில்லை அணை திட்டத்தையும் அணையையும் கட்டவில்லை ஒட்டுமொத்தமாக தண்ணீர் வீணாக கடலுக்கு செல்வதற்கு வழிவகுத்திருக்கின்றார்கள் தவிர விவசாயிகளினுடைய வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்கு நிலத்தடி நீரை பெருக்குவதற்கு தண்ணீரை தேக்குவதற்குண்டான எந்த வழியும் எந்த அரசும் செய்ய மாட்டேன் அதே நேரத்தில் விவசாய விளைபொருளை ஏற்றுமதி செய்ய மறுக்கிறார்கள் இறக்குமதியை மட்டும் செய்கிறார்கள் திட்டமிட்டு விவசாயிகளை மட்டும் அழிக்கின்ற வஞ்சக செயலாக இருக்கின்றது ஆகவே அரசு உடனடியாக இந்த வஞ்சக எண்ணத்தை மாற்றி விவசாயிகளை காப்பாற்றுகின்ற வகையிலே உணவுப் பொருளை ஏற்றுமதி செய்கின்ற வகையிலே தரமான விலை செம்எஸ் சாமிநாதன் கொடுத்த அறிக்கையின்படி உற்பத்தி செலவை கணக்கிட்டு ஐம்பது சதவீதம் லாபத்துடன் விற்பனை செய்கின்ற வகையிலே அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக அரசை கேட்டுக்கொள்கிறேன்